சென்னைக்கு பக்கத்துல பூந்தமல்லி பக்கத்துல வயலாநல்லூர் அப்படின்ற இடத்துல ஒரு ஐயா இருக்காரு. இவர் வந்து வாழும் சித்தர். ஐயா, உங்களுடைய முழு பேர் என்ன ஐயா?
சிவகுரு திருநீற்று சித்தருங்க ஐயா. சுவாமி பேர் வந்து அர்த்தநாரீஸ்வரர். மகான் வந்து கீழே 172 வருஷத்துக்கு முன்னாடி போன பகுதிகளோட சொல்லியிருக்கோம். மகான் வந்து சிவஞானம் பெற்ற மகா குரு கீழே இருக்காரு பூமியில. அதுக்கு மேல அர்த்தநாரீஸ்வரர்னு வச்சிருங்க சித்தர் பீடம்.
ஐயா, இப்ப இது வந்து சித்தர் பூமி தானா?
ஆமா, சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான் சித்தர்காடு.
சித்தர்காடு, வயலாநல்லூர்.
வயலாநல்லூர்.
இந்த ஊருக்கு பேரு சித்தர்காடா?
சித்தர்காடு, வயலாநல்லூர் ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஒண்ணுதானா? ஐயா, எப்படி இந்த ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு பற்று வந்துச்சு?
பற்றுனா 10 வயசுல இருந்து தொடர்ந்து வந்தது. அப்புறம் வந்து இந்த இடத்துக்கு நாங்க இடம் வாங்கும்போது வந்தோம். அங்க ஒரு சித்தர் மகான் வந்து பூமியில அந்த ஸ்கொயரா கிடைச்சாரு. அதை வச்சு லிங்கம் வச்சு வழிபட்டு அது அர்த்தநாரீஸ்வரன் வையினாரு. வச்சேன். நீ எதை கொடுக்குறாயா, விபூதி கொடுக்குற, அதே உன் பேரை வழங்கும்.